கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பதினேழு வரைக்கும் நான்கு விதமான நியாய தீர்ப்புகளை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். முதலாவது நியாய தீர்ப்பு சர்ப்பத்திற்கு, இரண்டாவது நியாய தீர்ப்பு சாத்தானுக்கு, மூன்றாவது நியாய தீர்ப்பு ஏவாளுக்கு என்று சொல்லி நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஏவாளுக்கு கர்த்தர் கொடுத்த நியாய தீர்ப்பு குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடு பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்று சொல்லி நான்கு விதமான தீர்ப்பு குறித்து சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உன் குடும்பம், உன் பிரசவம், உன் பிள்ளைகள், உன் ஆசை, உன் புருஷன் என்று கர்த்தர் இந்த இடத்துல ஏவாளை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாவது நியாய தீர்ப்பு ஏவாளுக்கு கர்த்தர் கொடுக்கிற நியாய தீர்ப்பு, நீ கர்ப்பவதியா இருக்கும்போது உன் வேதனைகளை மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மூல மொழியில கர்ப்பம் தரித்த நாள் முதற்கொண்டு பிள்ளை பெறுகிற வரைக்கும் உன் வேதனைகளை நான் பெருக பண்ணிக்கொண்டே இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்ப்பம் தரித்த ஸ்திரீமார்களை கேட்டு பார்ப்போம்னா, தாய்மார்களை கேட்டு பார்ப்போம்னா சொல்லுவாங்க, இன்றைக்கு கை கால் வீங்கி போயிருக்குது, நேற்று எனக்கு வயிற்று வலிச்சது, இன்னைக்கு தலை சுத்துற மாதிரி இருக்குது, சாப்பிட்டா ஜீர்ணிக்கல, ஏதாகிலும் ஒரு பிரச்சனைகளை சொல்லிக்கினே இருப்பாங்க. இதை தான் சொல்றாரு, நீ கர்ப்பவதியாகி பிள்ளை பெறும்போது உன் வேதனைகளை மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை, திரும்பவும் சொல்றேன், கர்ப்பம் தரித்த மு நாள் முதற்கொண்டு பிள்ளை பெருக்கிற வரைக்கும், பெற்றெடுக்கிற வரைக்கும் வேதனை, பயம், பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் என்று முதலாவது தீர்ப்பை சொல்லுகிறார். இரண்டாவது, வேதனையோடு பிள்ளை பெறுவாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, பிள்ளை பெறும்போது வேதனை இருக்கும். அது மாத்திரமல்ல, இங்க ரெண்டு காரியத்தை கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஒன்று, உன் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போதும் உனக்கு வேதனை இருக்கும், உன் பிள்ளையின் பிள்ளை பெ பிள்ளையை பெற்றெடுக்கும் போதும் வேதனை இருக்கும், அந்த பிள்ளை பிள்ளையை பெற்றெடுக்கும் போதும் வேதனை இருக்கும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இதனுடைய பொருள் மூல மொழியில என்ன சொல்லப்பட்டிருந்தா, எல்லாம் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போதும் வேதனைகள் பெருகும் என்று சொல்லுகிறார். ஆக முழு சந்ததிக்கும் வேதனை இருக்கும் என்று சொல்லுகிறார். எங்க அம்மா பிள்ளை பெற்றாங்க, அவங்க வேதனையா இருந்தது, நான் பிள்ளை பெற்றேன், எனக்கு வேதனை இல்லை என்று எந்த ஸ்திரியும் தாய்மாரும் சொல்லவே முடியாது. இதை தான் சொல்றாரு, நீ வேதனையோடு பிள்ளை பெறுவாய் என்பது முழு பெண் சந்ததிகளுக்கும் பிள்ளை பெற்று இருக்கும்போது வேதனைகள் இருக்கும் என்று இரண்டாவது நியாய தீர்ப்பு கர்த்தர் கொடுக்கிறார். அது மாத்திரம் அல்ல, இதுல இன்னொரு காரியமும் இருக்கிறது தேவ பிள்ளைகளே, சாபமும் இருக்கிறது. காரணம் என்னன்னா, கர்ப்பத்துல இருக்கிற வரைக்கும் பிள்ளைகள் அமைதியா தான் இருக்கும், பிள்ளைகளுடைய அசைவை அதாவது பார்க்க முடியும். ஆனா தேவ பிள்ளைகளை பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போது தாயும் அழுகிறா, பிள்ளையும் அழுகிறது. பிள்ளை அழலைன்னா கூட மருத்துவங்க மருத்துவச்சிங்க பிள்ளைகளை என்ன பண்ண அழ வைப்பாங்க. தேவ பிள்ளைகளை அப்படி அழலைன்னா பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறது என்று சொல்லுவாங்க. கவனிப்போம். ஆக பிள்ளையை பெற்று பெற்று பெறும்போது தாயும் அழுகிறா, பிள்ளையும் அழுகிறது. இதுதாங்க சாபம். மூன்றாவது நியாயத்தீர்ப்பு தேவ பிள்ளைகளே, உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும் என்று சொல்லுகிறார். இதுக்கு மூல மொழியில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது ஏங்குதல், வற்புறுத்துதல், வருந்தி வாதாடுதல் என்று பொருளாக இருக்கிறது. புருஷனுடைய ஆசைக்காக ஏங்குதல், வற்புறுத்துதல், வருந்தி நபனோனா வாதாடுவார்கள் என்று மூன்றாவது நியாய தீர்ப்பு கர்த்தனவனா கொடுக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ ஸ்திரீகள் மாருங்க, அதாவது என் புருஷன் என்னிடத்துல பேசலை என்று சொல்லி வருந்தி ஏந்துவதும் ஏங்குவதும் உண்டு என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நான்காவது, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்று சொல்றார். இனி நீ தனிமையா வாழ முடியாது, புருஷனை சார்ந்துதான் இருக்க வேண்டும் என்று சொல்றார். தனிமையாக ஒரு பெண் இருப்பார்கள்னா பல காரியம் பேசப்படும். காரணம் தெய்வ பிள்ளைகளே, ஆதாம் ஏவாளை கர்த்தர் சமமாக தான் வைத்தார். ஆகவேதான் மனிதனுடைய அதாவது சரீரத்தின் நடுப்பகுதியாய் காணப்படுகிற அதாவது விழாவிலிருந்து எடுத்து மனுஷிய கர்த்தர் உண்டாக்கினார். தெய்வ பிள்ளைகளே, தலையிலிருந்து எடுத்திருப்பாரானா எலும்பை, அதாவது அவங்க பெருமை பிடிச்சி ஆடலாம். காலில இருந்து எடுத்து இருப்பாங்க எடுத்திருப்பாரானா ஆண்டவர் அவங்கள தாழ அதாவது காலின் கீழே போட்டு மிதிக்கலாம். ஆனா ஒரு புருஷனுக்கு மனைவியானவள் சமமானவள் என்று தான் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் சரீரத்தின் மனித சரீரத்தின் நடுப்பகுதியாய் காணப்படுகிற விழாவிலிருந்து மனைவி என்ன பண்ணனா விழா எலும்பிலிருந்து மனைவியை கர்த்தர் உண்டாக்கினார். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, உன் தகப்பனையும் உன் தாயும் விட்டு நீ புருஷனுக்கு கட்டளை கொடுக்கிறார், உன் தாயும் உன் தகப்பனை விட்டு பிரிந்து உன் மனைவியோடு இசைந்து இருக்க வேண்டும் என்று கத்தல் கட்டளை கொடுக்கிறார். இப்போது ஏவாள் பாவம் செய்த பிற்பாடு ஆண்டவர் சொல்றாரு, நீதான் உன் புருஷனை சார்ந்து சார்ந்து இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, உன்னதமான நிலையில ஏவாளை வைத்தார். தேவனுடைய வார்த்தையை கேட்கல, பாவம் செய்தபடினால புருஷன் இல்லாம ஒன்றும் செய்யக்கூடாது என்ற கட்டளை என்னன்னா இந்த இடத்துல மனைவிக்கு கொடுக்கறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மனைவி மாருங்க தன்னிச்சையா செயல்படவே கூடாது. கர்த்தருக்கு பயந்த மனைவி மாருங்க புருஷனோடு ஆலோசனை செய்துதான் ஒரு காரியத்தை செய்யணுமே தவிர தன்னிச்சையா செயல்படக்கூடாது என்று கர்த்தர் நாலாவது கட்டளை கொடுக்கிறார். அதுதான் அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்று சொல்லுகிறார். ஆண்டு கொள்வான் என்பதற்கு எபிரேய சொல் மாஷல், M A S H A L, மாஷல். மாஷல் என்றால் புருஷனுடைய ஆளுகை கீழ் மனைவியானவள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஏவாளே நீ உன் புருஷனுக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மாஷல் என்பது அதாவது அவன் உன்மேல் அதிகாரம் செலுத்துவான், நீ கீழ்ப்படிய வேண்டும். அடிமை நிலை, தன்னு தன்னுரிமை அற்ற நிலை என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, மனைவியானவர் தன் புருஷனுக்கு அடிமை நிலையை போல இருந்து கீழ்ப்படிய வேண்டும் என்று மூன் நான்காவது சாபத்தை அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்று கர்த்தனவன் அந்த இடத்துல சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தரின் சத்தத்தை கீழ்ப்படிய கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம போனேன் ஏவாளுக்கு இப்பேற்பட்ட சாபம் வந்தது. கர்த்தர் இதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு வந்த பிற்பாடு அவர் சாத்தானை மேற்கொண்ட நிமித்தமா பவுல் சொல்லுகிறார் புருஷனை பார்த்து, புருஷனை அதாவது கர்த்தர் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். மனைவியிடத்துல நீ அன்பு கூற வேண்டும், மனைவி உனக்கு எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று பிரமாணத்தை கொண்டு வருகிறத பார்க்கிறோம். ஆகவே மனைவி எனக்கு அடிமை என்று எல்லாவற்றிலும் அவங்க சிரமப்படுத்தக்கூடாது. சிலுவை மரணத்துக்கு பிற்பாடு அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கி இன்னொரு பிரமாணத்தை இணைக்கிறார் மனைவிக்கு. என்னன்னா புருஷனுக்கு இணைக்கிறார், நீ அவளிடத்துல அன்பு கூற வேண்டும், அவனுக்கு அதாவது உன் புருஷனுக்கு எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, புருஷன் தன் மனைவியை பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, எந்த காரணத்துக்காகவும் புருஷன் மனைவி பிரிந்து இருக்கவே கூடாது. ஒரு காரியத்துக்கு மாத்திரம் பிரியலாம், உபவாச நாட்கள்ல மாத்திரம் பிரிந்து இருக்கலாம் என்று சொல்றாரே தவிர சாத்தான் கொண்டு வந்த அந்த பிரிவினையை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரவே கூடாது. கர்த்தர் இணைத்ததை மனுஷன் பிரிக்காத இருக்க கடவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, ஏவாளுக்கு நான்கு விதமான நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். ஒன்று, நீ கர்ப்பவதியா இருந்து பிள்ளை பெறும்போது உன் வேதனைகள் பெருகும் என்று சொல்லுகிறார். வேதனையோடு பிள்ளை பெறுவாய் என்று இரண்டாவது. மூன்றாவது, தேவ பிள்ளையே, உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும் என்று சொல்கிறார். நான்காவது, அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்று சொல்லுகிறார். நாளைக்கு நம்ம ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட நியாய தீர்ப்பு குறித்து பார்க்க போகிறோம். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும், வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம்.